செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று நிறைவடைந்துள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 240 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இதில் 239 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 45வது நாளாக இன்று யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த 2 கொள்கலன்களில் இருந்து எடுக்கப்பட்ட 20 மாதிரிகளில் 5 மாதிரிகள் ஐஸ் அல்லது மெத்தபெட்டமைன் இருப்பது கண்டறியப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். இன்று போலீஸ் ஊடக பிரிவு கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். சம்பந்தப்பட்ட காணியிலிருந்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு அவர் மேலதிக விசாரணைகளுக்காக மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்படும் ஐஸ் போதைப் பொருளை இலங்கையில் உற்பத்தி செய்வதற்கு எடுக்கப்பட்ட வலுவான முயற்சியை போலீசார் முறியடித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் இந்த விடயங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இந்த வெற்றிகரமான சோதனை நடவடிக்கைகளுக்கு பின்னணியில் பொதுமக்கள் இருப்பதாகவும் அவ்வாறான உதவிகளை வழங்கும் அனைவருக்கும் தமது நன்றிகளை தெரிவிப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களும் குற்றவாளியான ஹெலேபத்ர பத்மவினால் கொண்டுவரப்பட்ட நிலையில் மித்தனியவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் சம்பவத்தோடு தொடர்புடைய 2 கொள்கலன்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இன்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்தார். போதைப் பொருள் சம்பவத்தில் கண்டறியப்பட்ட 2 கொள்கலன்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள எண்களுக்கும் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள எண்களுக்கும் எந்தவித ஒற்றுமையும் இல்லை என்றும் அவர் கூறினார். 2025ஆம் ஆண்டில் 323 கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் சமூகத்தில் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. ஆனால் இந்த 2 கொள்கலன்களும் அதனுடன் தொடர்புடையவை அல்ல என்றும் அந்த கொள்கலன்களின் எண்களை நாங்கள் ஆராய்ந்தோம். காரணம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் அந்த 323 கொள்கலன்கள் தொடர்பாக விசேட விசாரணை நடத்தி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட எண்களுக்கு வெளியே வேறு 2 கொள்கலன்களை கண்டறிந்தது. எனவே இந்த 2 கொள்கலன்களுக்கும் அந்த 323 கொள்கலன்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை உறுதியாக கூற முடியும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். களப்பணிகளில் ஈடுபடும் சுகாதார ஊழியர்களுக்கு அதிகபட்ச வசதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார சேவையினை நிறுவனங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தாமல் களத்திற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். களப்பணிகள் முறையாக இடம்பெறாவிட்டால் சுகாதார சேவையில் எத்தகைய அபிவிருத்தியை மேற்கொண்டாலும் அதனால் எந்த பயனும் ஏற்படாது என்று சுகாதார அமைச்சர் சுட்டிக்காட்டினார். குடும்ப நல சுகாதார சேவையில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து அகில இலங்கை குடும்ப நல சுகாதார அதிகாரிகள் சங்க உறுப்பினர்களோடு நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இதன்போது குடும்ப நல சுகாதார சேவை அதிகாரிகளின் தொழில்முறை பிரச்சினைகளையும் அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். அவை குறித்து கவனம் செலுத்தி தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.